Thalapathy Vijay பற்றி கொஞ்ச நாள் முன்னாடி பல சர்ச்சைகள் போயிட்டு இருந்தது. சில மாதங்களுக்கு முன்னாடி thalapathy Vijayக்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருந்தது அப்படின்னு பல பேர் யூடியூப்லேயும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் பாப்புலரான ஒரு தமிழ் நடிகை தான் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் thalapathy Vijayக்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் டிவோர்ஸ் ஆக போகுது அப்படின்னு பல சர்ச்சைகள் யூடியூப்லேயும் பல பத்திரிகையாளர்களும் சொல்லிட்டு வந்திருந்தாங்க. இந்த சர்ச்சை எல்லாமே சில மாசங்களுக்கு அப்புறமா அப்படியே அமைதியாயிடுச்சு. இந்த நிலையில் தான் திருப்பியும் thalapathy vijay அதே சர்ச்சையில சிக்கியிருக்காராம். பாப்புலரான பத்திரிகையாளர் ஒருத்தர் அவரோட பேட்டியில Vijayயை பத்தி ஒன்று சொல்லியிருக்காராம். கொஞ்ச நாட்கள் முன்னாடி நடிகை trisha வீட்டில் ஐடி ரைடு நடந்ததாகவும் அந்த ஐடி ரைடில் நடிகை trisha வீட்டில இருந்து 1 கோடி மதிப்புள்ள necklace ஒன்று எடுத்ததாகவும் அந்த necklace யார் வாங்கி கொடுத்தது அப்படின்னு கேட்டதுக்கு நடிகர் vijay தான் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம் trisha. இப்படி ஒரு விஷயத்த சொல்லி திருப்பியும் thalapathy Vijay ஒரு சிக்கல்ல சிக்க வச்சிருக்காரு அந்த மூத்த பத்திரிகையாளர். என்னதான் இவர் இப்படி ஒன்று சொல்லியிருந்தாலும் பல பேர் என்ன சொல்றாங்க, என்னடா இது புது புதுசா சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. இது போல வீடியோலாம் உங்களுக்கு வேணா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.